Nagapattinam மாவட்டம் திருக்குவளை அடுத்த கீழ்நாட்டிருப்பு சியாமளாதேவி மாரியம்மன் மற்றும் வீரமா காளியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் பங்குனி திருவிழா கடந்த 24ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மன் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க காப்பு கட்டி விரதம் இருந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் குளக்கரையில் இருந்து ஊர்வலமாக வந்து ஆலயத்தின் முன் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதம் இருந்த பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் குழந்தைகளுடன் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக சிறப்பு அபிஷேக அலங்காரத்திற்கு பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர்.